அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்கில் சிக்கன் சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் சால்னா செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் அரை கிலோ, கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் அரை மூடி, முந்திரி பத்துலேருந்து பதினஞ்சு, மிளகு ரெண்டு டீஸ்பூன், வெங்காயம் மூணு, தக்காளி ரெண்டு, பட்டை ரெண்டு, கிராம்பு அஞ்சு, நட்சத்திரப்பூ ரெண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன், பிரிஞ்சி இலை மூணு, கல்பாசி பத்துலேருந்து பதினஞ்சு பூ, பச்சை மிளகாய் ஐந்து, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் ஐந்து டேபிள் ஸ்பூன். ஒரு மிக்சி ஜாரில் கசகசா, தேங்காய் பற்கள், முந்திரி, மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் சிக்கனை மேரினேட் பண்ண போகிறேன். அதுக்கு ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் சிறிதளவு கேசரி பவுடர், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் சிறிதளவு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு, நறுக்கிய வெங்காயம் போட்டு நல்லா வ வதக்கிட்டு பிறகு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வ பிறகு கருவேப்பிலை, புதினா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்க்குறேன். பிறகு தேங்காய் முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணி வதக்கி விடுறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குறேன். சேர்த்து அதையும் கொதிக்க விடுங்க. சால்னா கொதிக்கிற கேப்பில் நம்ம பெரட்டி வச்சுருக்கிற சிக்கனை ஒரு ஹாஃப் குக் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ சால்னா கொதிச்சிட்ருக்கு. நான் வறுத்து வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஒரு குட்டி கடாயில் எண்ணெய் ஊற்றி கல்பாசியை வதக்குறேன். கல்பாசி நல்லா வதங்கின உடனே அதை சால்னால அப்படியே ஊற்றி மூடி போட்டுருங்க. இந்த கல்பாசியை வறுத்து போடுறது தான் சால்னாவுக்கு வாசமே. பிறகு கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி போட்டு சால்னாவை இறக்கிடுங்க. இப்போ சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.